வணக்கம் வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது நாகர்கோயிலேருந்து பைபாஸ் ரோட்டில் வெள்ளமடம் பகுதியில் நமக்கு எதில் வந்திருக்கோம், ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்திருக்கோம். பக்கத்தில் ஒரு அந்த பைபாஸை ஒட்டி ரெண்டாவது பிளாட் இது. உங்களுக்கு மொத்தம் 4.5 சென்ட் வீட்டு மனை. எல்லா வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு தேக்கு மரம் வச்சு விட்ருக்காங்க. வரிசையாக அழகாக தேக்கு மரம் வச்சு சுற்றி ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு அழகான இது உங்களுக்கு சதுரமான பிளாட்டு. வடக்கு திசையை பார்த்து பாதை வந்து உங்களுக்கு நல்ல பெரிய பாதை. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், பெரிய பாதையாக இருக்குது. இது ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு, பழைய அப்ரூவ்டு பிளாட்டு. பத்திரம் உங்களுக்கு உடனே பதியும். உங்களுக்கு நேர் எதிர்த்தால பார்த்தா வீடு இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? நேர் எதிர்த்தால வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு நேர் எதிர்த்த பிளாட்டு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன இருக்குல்ல அந்த பிளாட்டு 4.5 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா கேட்காங்க. வீடு போட்டு உடனே இருக்கலாம். நல்ல பிளாட்டு உங்களுக்கு. பாதை பெரிய பாதை, பாதையிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான் உங்களுக்கு. பக்கத்தில் காலேஜ் இருக்குது, ஒரு பெரிய காலேஜ் இருக்குது, ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, பைபாஸ் ரோடு எல்லாமே வசதியான இடம். பாருங்கள், இந்த இடம் தெரியும் பாருங்கள். ஃபென்சிங் போட்டு அவ்வளோ தேக்கு மரங்கள் தான் வச்சுருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் நல்ல பைபாஸ் பக்கத்தில் நல்ல பாதையை பாருங்கள், என்ன இருக்குது பாருங்கள், பெரிய பாதை பாருங்கள், பாதை பாருங்கள், வீடு சரிங்களா? இந்த வீட்டுக்கு நேர் ஏத்தால தான் நம்ம பிளாட்டு. அழகான வீட்டு மனை. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்கணும். பைபாஸ் பக்கத்தில் வெள்ளமடம் பகுதியில் வீட்டு மனை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்தீங்களா, அந்த வீட்டு முன்னே தான் நான் நிற்கிறேன். வீட்டு பக்கத்தில் நிற்க பாருங்கள். இப்படி திரும்பியாச்சுன்னா நம்ம பிளாட்டானா இருக்குது பாருங்கள். இந்த கேட்டு போட்டிருக்காங்களா, கேட்டு போட்டு தேக்கு மரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு அருமையான பிளாட்டு, அதுவும் வடக்க பார்த்த பிளாட்டு. நல்ல பாதை, பெரிய பாதை. பாதை உங்களுக்கு 25 அடி பாதை இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ பெரிய பாதை. உடனே பத்திரம் பதிக்கலாம், உடனே எழுதலாம் உங்களுக்கு. அந்த ரோட்டில் பைபாஸில் போகிறது எல்லாம் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. என்ன பாருங்கள், வண்டியெல்லாம் போகிறது தெரியுதா உங்களுக்கு? ஆமாம், நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம் உங்களுக்கு. தண்ணியில் தண்ணி செழிப்புள்ள இடம், பக்கத்தில் ரோடு எல்லா வசதியும் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல பிளாட் இது. ஃபைனல் ப்ரைஸு 6,50,000 கேட்காங்க ஓனர். பக்கத்தில் காலேஜெலாம் இருக்குது, ஆர்டிஓ ஆஃபீஸு, பெட்ரோல் பங்கு எல்லாமே இருக்குது. வசதியான பிளாட்டு. ஒரு அர்ஜென்ட்டு சேல் அவங்களுக்கு. அவங்க கொஞ்சம் ரூபா தேவைப்படுது, அதனால தான் கொடுக்குறாங்க. ஆசை ஆசையாக வாங்கி தேக்கு மரம் வச்சு நல்லா பராமரிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரூபா கொஞ்சம் ஒரு இடத்துல கொடுக்குற மாதிரி ஆயிட்டு, அதனால் அர்ஜென்ட்டாக விற்கணும்னு சொல்லி தான் நமக்கு இப்போ அவங்க வாங்கின ப்ரைஸ்லேயே நமக்கு தராங்க. மொத்தம் 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 6,50,000 ரூபா ஒரு சென்ட். மொத்தம் 4.5 சென்ட் இருக்குது. பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.